எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ கிச்சனில் இன்றைக்கி யாழ்ப்பாண வகை வாழைப்பூ வறை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 வாழைப்பூ எடுத்திருக்கேன். அந்த பிங்க் கலர் இருக்க மடலெல்லாம் எடுத்துருங்க. இப்போ வெள்ளையாக இருக்கிற மடல் வரைக்கும் எடுத்துட்டு நீங்கள் இப்போ அந்த மடலோடையே கட் பண்ணிக்கணும். நல்லா பொடியாக கட் பண்ணணும். நைஸாக கட் பண்ணுங்கள். மெலிஸ் மெலிசாக கோடு போட்டு அப்புறம் குறுக்க மெலிசாக கட் பண்ணிவிடுங்க. இது வந்து சாப்பிட நல்லா இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் தோலோடு செஞ்சால் எப்படியோ இருக்குமோன்னு, ஆனால் சுவையாக இருக்கும். அதுவும் சாஃப்டாகவும் இருக்கும் நல்லா. இப்போ நம்ம தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதை கட் பண்ண வாழைப்பூவை எடுத்து அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் கூட இதை மொதல் மடலோட செய்தால் நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு நினச்சேன். ஆனால் நல்லாவே இருக்குது. இது வந்து ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ்ஸு இந்த மாதிரி செய்கிறது. அவங்க இந்த வாழைப்பூ மடலோடு தான் செய்வாங்க, அது வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதில் அதிக அளவு சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம அதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம் பாருங்கள். நல்லா இப்படி கோடு போட்டு மெலிசா அது அப்புறம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வாழைப்பூவெல்லாம் எடுத்து அந்த தண்ணியில் உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்து அதை ஒரு வடிகட்டியில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். 2-3 தடவை வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி எல்லாம் வடிச்சிடலாம். நல்லா ரெண்டாவது தடவையும் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட நம்ம ஊர் வாழைப்பூ பொரியல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து மடலோடு நம்ம செய்கிறது நல்லா சுவையாகவே இருக்குது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். அதோட ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க வாழைப்பூவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வாழைப்பூவில் உப்பு போட்டதுனால பார்த்து போடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன் காரத்துக்காக. அதையும் போட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். இது நல்லா வெந்துடும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். ஒரு கைப்பிடி தேங்காய் பூ தாராளமாக போட்டுக்கோங்க. இதனோட சுவையை கூட்டி கொடுக்குறதே வந்து இந்த தேங்காய் பூ தான். நல்லா தேங்காய் பூவை போட்டு கிளறி வைக்கங்க. இப்போ நம்ம யாழ்ப்பாண வகை வாழைப்பூ வறை இதோட பேர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. தனித்தனியாகவும் உதிரியாக இருக்குது. சாப்பிடவும் சுவையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.